கடவுளின் தேசம் வயநாடினுடைய துயர சம்பவம்
6 மாத காலம் தொடர்ந்து மழை பெஞ்சிட்டே இருக்கும் கேரளாவுல. இதுதான் இந்த கடவுளின் தேசம். இந்த கடவுளின் தேசம் பெரிய சோகத்தில் இப்ப மூழ்கி இருக்கு. இந்த நீர்பிடிப்பு பகுதிகளில் எப்ப வேண்டுமானாலும் மண் சரிவு ஏற்படலாம்.
எந்த நேரத்துல சரிவுகள் ஏற்படலாம்.
மேற்கு தொடர்ச்சி மலையை தாண்டி இந்த தென்மேற்கு பருவக்காற்று வருவதற்கு வாய்ப்பே இல்லை.
வாய்ப்பு.
தொடர் மழை, மண் சரிவு, இது காலம் அவர்களுக்கு கொடுத்திருக்கிற மிகப்பெரிய சோகம். காலையில 2 மணி முதல் 6 மணி வரை பல பேர் உறக்கத்திலே மரணமடைந்திருக்கிறார்கள்.
Nam Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு அரங்கத்துக்கு வந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளரும் அரசியல் விமர்சகருமான தமிழா தமிழா பாண்டியன் வந்திருக்காரு. அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
கடவுளின் தேசம் வயநாடினுடைய துயர சம்பவம் ஒவ்வொரு நிமிடமும் வந்து அது கண் முன்னாடி நிற்கும் போது ரொம்ப மிக வேதனையாக இருக்கிற இந்த சூழ்நிலையில் மத்திய அரசு எந்த மாதிரியான நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு நீங்க எதிர்பார்க்கறீங்க?
இல்ல, மத்திய அரசாங்கம் உடனடியாக ஏறக்குறைய ஒரு மிகப்பெரிய தேசிய பேரிடர் நிகழ்ந்திருக்கு. அதிகாலை 2 மணிக்கு முதல் விடியற்காலை 6 மணி வரை பெய்த தொடர் மழை.
54% வந்து சென்டிமீட்டர் மழை பெஞ்சிருக்கு.
ஆமா, சென்டிமீட்டர் மழை. இதுல மிகப்பெரிய ஏறக்குறைய 480 உயிர்கள் பலியாக்கப்பட்டிருக்கு. பல பேர் தேடப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இராணுவம் விரைந்திருக்கு. இப்ப அதே போல விமானப்படை வீரர்களும் அங்க விரைந்திருக்கிறாங்க. பிரதமர் அங்க போக முடியாத சூழல், முதலமைச்சர் அங்க போக முடியாத சூழல் இருந்தாலும் கேரளாவுடைய இயற்கை அமைப்பு எப்படி இருக்குன்னா, அந்த பக்கம் அரபிக்கடல், இந்த பக்கம் மேற்கு தொடர்ச்சி மலை, மேற்கு தொடர்ச்சி மலை, இந்த பக்கம் அரபிக்கடல், குறுகிய நிலப்பகுதி. நீங்க வடக்கு தெற்காக நீளமான பூமி, ஆனால் கிழக்கு மேற்காக குறுகிய பூமி. இந்த பக்கம் மேற்கு தொடர்ச்சி மலை தடுத்துக் கொள்கிறது, இந்த பக்கம் தமிழ்நாடு, இந்த பக்கம் அரபிக்கடல். ஆக தென்மேற்கு பருவக்காற்று இந்த மேற்கு தொடர்ச்சி மலையின் மீது பட்டு 6 மாத காலம் தொடர்ந்து மழை பெஞ்சிட்டே இருக்கும் கேரளாவுல.
கேரளால.
இதுதான் இந்த கடவுளின் தேசம். நீங்க வயநாடு பகுதி என்பது வளமான பூமி. இந்த வளமான பூமியில நீங்க தொடர் மழையால் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, மண் இலகி நீர், அதாவது நீர்பிடிப்பு பகுதிகளில் முழுக்க மண் சிதைவு ஏற்பட்டுச்சு. இதுதான் இந்த அபாயத்துக்கான மூலம்.
நிலச்சரிவு இல்ல, கிட்டத்தட்ட வந்து ஒரு 2 நாளைக்கு முன்னாடி வந்து எச்சரிக்கை வந்து எந்த நடவடிக்கை இல்லாம தான் இது போல ஒரு சூழ்நிலை ஏற்பட்டதா குற்றச்சாட்டு எழுப்புது.
இல்ல, அதாவது மழை பெய்யும், ஒரு 10 சென்டிமீட்டர் பெய்யும், 15 சென்டிமீட்டர் பெய்யும். இதுதான் அரசு கணித்திருந்த கணிப்பு. ஆனால் நீங்க 4 மணி நேரம் ஏறக்குறைய தேசிய பேரிடர் நடப்பதற்கான சாத்திய கூறுகள் உள்ள சூழ்நிலை அங்க நிலவி இருக்கு. நீங்க அந்த முண்டக்கை என்கிற இடத்துல பெட்டிமுடி நிறைய ரெசார்ட்டுகள், அதாவது வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் தங்கக்கூடிய இடம், இதெல்லாமே ஒரு ஆபத்தான பகுதியாக தேசிய பேரிடர் நேரக்கூடிய பகுதியாக அரசு அறிவித்திருக்கணும்.
தங்கக்கூடிய ரெசார்ட். ஆமா.
ஆனால் கடந்த காலத்துல இதே போன்று குடியேற்றங்கள் தவிர்க்கப்பட்டிருக்கு. குடியேற்றங்கள் அது ஆபத்தான பகுதின்னு தவிர்க்கப்பட்டிருக்கு. இருந்த போதிலும் முழுமையான குடியேற்ற பகுதியை தடை செஞ்சிருக்கணும். நீங்க மழை வந்து 6 மாத காலம் பெய்யக்கூடிய பகுதி தான் கேரளா முழுக்க.
ஆமா.
இப்ப பாலக்காடெல்லாம் தண்ணியில முதக்க, குருவாயூர்லாம் தண்ணியில மிதக்குதா சொல்றாங்க. அப்ப கேரளா என்பது மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்துல வடகிழக்கு பருவக்காற்றால மழை எப்ப வேணாலும் பெய்யும், அது கால நேரமே கிடையாது. அது இந்த ஜூன் முதல் செப்டம்பர் வரை கடுமையான மழை பெய்யும்.
நிச்சயம்.
ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் 4-5 மாசம் தொடர்ச்சியா மழை பெய்யும். 6 மாத காலம் என்பது மிதமான மழையிலிருந்து நீங்க மிக வேகமான மழை பெய்யும். கேரளா பொறுத்த வரைக்கும் 5 பேர் வீட்டுல இருந்தாங்கன்னா 5 குடை இருக்கும். யாரு குடையெல்லாம் வெளியே போக முடியாது.
அந்த அளவுக்கு வந்து சிரபுஞ்சி போல
அதாவது கடவுளின் தேசம் அப்படின்னா உண்மையாகவே இந்த கடவுளின் தேசம் பெரிய சோகத்தில் இப்ப மூழ்கி இருக்கு. இத தமிழ்நாடு முதலமைச்சர் 5 கோடி ரூபாய் நிவாரண தொகை கொடுப்பதாக அறிவித்திருக்கிறார். கேரளா அரசுக்கு அனைத்து உதவிகளும் செய்ய.
அது இல்லாம வந்து எல்லாமே வந்து பேரிடர் மீட்பு குழு அனுப்பியிருக்காரு. தீயணைப்பு துறையினுடைய அருகில் இருக்கக்கூடிய அத்தனையுமே வந்து ஏன்னா அண்டைய மாநிலம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்காம நம்முடைய சகோதரர்கள் அப்படின்னு எண்ணத்துல வந்து தமிழக மக்கள் வந்து உண்மையில அதுக்கான முதல் நிதியா வந்து நடிகர் விக்ரம் கூட ஒரு 20 லட்சம் ரூபாய் கொடுத்திருக்காரு.
இப்ப கேரளாவை பொறுத்தவரை மழை சார்ந்த இடங்கள்ல, நீர்பிடிப்பு பகுதிகளில் நீங்க இந்த மண் சரிவு என்பது ஏறக்குறைய 4 வருடங்களுக்கு ஒரு முறை, 3 வருடங்களுக்கு ஒரு முறை. இப்ப இதுல இறந்து போன அத்தனை பேருமே தமிழர்களும் ஏறக்குறைய ஒரு 40% இருப்பதாக அஞ்சப்படுகிறது.
அது இல்லாம இந்த தோட்ட தொழிலாளிகள் வங்கதேசத்துல இருந்து வந்த இது தோட்ட தொழிலாளர்கள் கிட்டத்தட்ட ஒரு 600 பேர் கிட்ட அங்க வேலை பார்த்ததா தகவலும் இருக்குண்ணா.
இல்ல, இது அது முழுக்க ரப்பர், டீ, தேயிலை விளைவிக்கிற பகுதி.
ம்.
இந்த பகுதியில் எப்பவுமே அளவுக்கு அதிகமாக மழை பெய்தால்
ம்.
மண் இலக்கம் ஏற்பட்டால் நிலச்சரிவு ஏற்படுவது.
ம்.
இத தொடர்ச்சியாக இந்த பகுதிகளில் மக்கள் குடியேற்றத்தை தவிர்த்திருக்கணும்.
ம். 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 ம்.
அரசு முன்னெச்சரிக்கையாக மக்கள் அங்கிருந்து வெளியேற்றப்பட்டிருக்க வேண்டும்.
ம். ம். ம்.
ஆனால் அரசு நீங்க கனத்த மழை 4 மணி நேரம் பெய்யுன்னு எதிர்பார்க்கல.
ம். எதிர்பார்க்க.
இது போன்ற பகுதிகளில் கண்டிப்பாக மக்கள் குடியிருப்பை தவிர்க்க வேண்டியது கேரளா அரசுக்கு இது தொடர் எச்சரிக்கை.
ம். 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 ம்.
இந்த நீர்பிடிப்பு பகுதிகளில் எப்ப வேண்டுமானாலும் மண் சரிவு ஏற்படலாம்.
ம். எந்த நேரத்துல சரிவுகளும் ஏற்படலாம்.
ஆனா
ஆனா இந்த ஒரு சம்பவம் வந்து தமிழகத்துக்கும் ஒரு எச்சரிக்கை தானே. தமிழகத்துல பல்வேறு இடங்கள்ல வந்து நீலகிரி மாவட்டம் எல்லாம் பாத்தீங்கன்னா இது போல ஒரு இடங்கள் இருக்குல்ல. இனியாவது வந்து கவர்மெண்ட் அதுக்கான நடவடிக்கை எடுக்குமா?
இல்ல, தமிழ்நாட்டை பொறுத்தவரை நீங்க நீலகிரியில மழை, கொடைக்கானல், ஏலகிரி
ம். ம். இது போல வந்து அளவுக்கு அதிகமான மழைகள் வந்து விட்டால்.
பெய்யாது பெய்யாது அதாவது நீங்க கேரளாவுக்கும் அதாவது நீலகிரி, கொடைக்கானல், வால்பாறை, ஏலகிரி, ஏற்காடு, இங்க எல்லாமே டீ எஸ்டேட் தான்.
ம்.
ஆனால் தொடர் மழைகளால நீர் மண் இலகுவது கிடையாது.
ம்.
கேரளாவில் அப்படி இல்லை.
ம்.
நீங்க 6 மாத காலம் தொடர் மழை, அதை தாண்டி 4 மணி நேரம் தொடர் மழை.
ம். ம்.
இதனால கேரளாவுடைய சீதோஷ நிலை, அதாவது மேற்கு தொடர்ச்சி மலை, மேற்கு தொடர்ச்சி மலைக்கு கேரளா பகுதி, கேரளாவை தாண்டிய தமிழ்நாடு பகுதி.
ம். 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 தமிழ்நாடு பகுதி.
நீங்க இந்த மழை காற்று, அதாவது தென்மேற்கு பருவ காற்று எங்க படுது?
ம்.
மேற்கு தொடர்ச்சியில மலையில பட்டு கேரளாவோட மழை பெஞ்சிருது.
மேற்கு தொடர்ச்சி மலையில படுது. கேரளாவில். ம்.
இந்த மழையை தாண்டி வருவதில்லை.
ம்.
நீங்க பாலக்காட்டு கணவாய்ங்கிறோம், பாலக்காட்டு கணவாயில இடைவெளி, அந்த இடைவெளியில அந்த குளிர்காற்று அடிக்குது.
ம். ம்.
இந்த மழை இங்க பெய்வதற்கு வாய்ப்பு இல்லை. எங்க மேற்கு தொடர்ச்சி மலை தடுத்துக்குது.
வாய்ப்பு இல்லை. ம்.
நீங்க இந்த பாலக்காட்டு கணவாய் வழியாக குளிர்காற்று அடிப்பதனாலதான் நீங்க நீலகிரி மாவட்டத்துல, கோயம்புத்தூர் மாவட்டம், ஈரோடு உட்பட பல மாவட்டங்கள்ல பருத்தி விளையுது.
ம். நீலகிரி மாவட்டம். ம். ம்.
பருத்தி விளைந்து பருத்தியிலிருந்து அந்த காற்றில் ஈரப்பதம் இருக்கிற காரணத்தினால பருத்தியிலிருந்து நூல் எடுப்பது ஏதுவாகிறது.
ம்.
எல்லாமே கேரளாவில் இருக்கக்கூடிய அந்த வடகிழக்கு தென்மேற்கு பருவக்காற்று இரண்டுமே மிகப்பெரிய சாதகத்தை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்திருக்கு.
ம். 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 ம்.
என்ன காரணம் கேட்டீங்கன்னா, நீங்க இந்தியாவுடைய மான்செஸ்டர் பம்பாய், தென்னிந்தியாவுடைய மான்செஸ்டர் கோயம்புத்தூர்.
கோயம்புத்தூர்.
கோயம்புத்தூர்ல இத்தனை பஞ்சு ஆலைகள் இருப்பது காரணம் பஞ்சு விளைவிப்பதோ இந்த தென்மேற்கு பருவக்காற்று தான்.
ம். ம்.
அதே போல இந்த தென்மேற்கு பருவக்காற்றில் நீங்க பருத்தியிலிருந்து நூல் எடுப்பதற்கு நூலில் உள்ள ஈரப்பதமும் கேரளா காற்று தான், இந்த பாலக்காட்டு கணவாய் தான்.
கேரளாக்காரங்க.
அதே போல பொள்ளாச்சி பக்கம் ஏறக்குறைய 2000 விண்டு மில்கள் இருக்குது. விண்டு மில்கள், அதாவது காற்றாலை, மின்சாரி காற்றாலை.
பாட்டு. ம்.
இது எதை நம்பி ஓடுது?
ம்.
கேரளாவுடைய தென்மேற்கு பருவக்காற்றை நம்பி தான் ஓடுது. அதே போல கன்னியாகுமரி மாவட்டத்துல இதெல்லாமே கேரளாவுடைய மேற்கு தொடர்ச்சி மலையினுடைய சாரல், அந்த காற்று அழுத்தம் தான் இந்த விண்டு மில்லாம் ஓடுது.
ம். ம்.
ஆக கேரளாவுடைய மண்ணினுடைய நிலைமையும் கொடைக்கானல் நீலகிரியுடைய மண் நிலைமையும் வேறு வேறு.
வேறு வேறு.
இங்க 6 மாசம் மழை பெய்யறது இல்ல. எங்க மழை பெய்யும்னா கூடலூரை ஒட்டி சேரன் கூட ஒரு பகுதி இருக்கு, அங்கதான் தொடர்ச்சி மழை பெய்யும், அங்கதான் மண் சரிவு.
ம்.
கேரளாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் மிகப்பெரிய, தமிழ்நாட்டை பாதுகாப்பது எது? மேற்கு தொடர்ச்சி மலை.
மேற்கு தொடர்ச்சி மலை.
மேற்கு தொடர்ச்சி மலையை தாண்டி இந்த தென்மேற்கு பருவக்காற்று வருவதற்கு வாய்ப்பே இல்லை.
வாய்ப்பு இல்லை.
அதனாலதான் தமிழகம் கேரளாவை ஒட்டி அந்த நிலம் பாதுகாக்கப்படுகிறது, மண் பாதுகாக்கப்படுகிறது. மண்ண மழையும் அதிகமாக பெய்தால் நீங்க கேரளாவை போல நிலைமை வந்துடும். ஆனா தமிழ்நாடு அப்படி இல்லை. நீங்க நீலகிரி மலையில ஏறக்குறைய 150 kilometre Mettupalayam to Cherangodu, Mysore border, இந்த 150 கிலோமீட்டரும் டீ விளையுது, காப்பி விளையுது, சிங்கோனா விளையுது, எல்லாம் விளையுது.
சரி சரி.
என்ன காரணம் கேட்டீங்கன்னா இந்த டீ காப்பி இவைகளுக்கு நீர் நிக்க கூடாது, வடிஞ்சிட்டே இருக்கணும்.
நீர் நிற்கும். ம்.
தொடர்ச்சியா பெஞ்சாலும் நிக்காது, கீழே வந்துடும்.
நிக்காது, கீழே வந்துடும். அது
அதனால கேரளாவுடைய சீதோஷ நிலை வேறு, மேற்கு தொடர்ச்சி மலைக்கு தாண்டி தமிழ்நாட்டினுடைய சீதோஷ நிலை வேறு.
நீலகிரி
ஆனா கேரளா என்பது உண்மையாவே கடவுளின் தேசம், மிகப்பெரிய சோகத்தை கண்டிருக்கு.
ஒரு தோண்ட தோண்ட பிணங்களா வருது. அதனுடைய நிலைமை மாறத்துக்கு பல மாதங்கள் ஆகும் அப்படின்றாங்க, வருஷங்கள் கூட ஆகும் அப்படின்றாங்க.
இல்ல இல்ல இல்ல, கேரளாவை பொறுத்தவரை நீங்க அரசு நிர்வாகம் 3 நாட்கள் 4 நாட்கள்ல மீட்டு எடுத்து விடுவார்கள். என்ன காரணம் கேட்டீங்கன்னா அங்க தன்னார்வ தொண்டு நிறுவனங்களை போல கேரளாவில் இருக்கக்கூடிய அத்தனை பேருமே பொது சேவைக்கு தங்களை ஈடுபடுத்திக் கொள்ளுகிற பழக்கம் நிறைய உண்டு கேரளாவில்.
கேரள மக்கள்
அதனால அரசு ஊழியர்கள், தனியார் தொண்டு நிறுவனங்கள், தனியார் ஆர்வலர்கள் அத்தனை பேருமே பேரிடர் மீட்புக்காக அத்தனை பேருமே அந்த பகுதிக்கு விரைந்திருக்கிறார்கள். அதனால அதிகபட்சம் 3 நாட்கள் 4 நாட்கள்ல முதலமைச்சரோ பிரதமரோ யாரு சென்று அந்த மக்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது.
நிலைமை சரி.
நீங்க கடந்த முறை வயநாடு தொகுதியினுடைய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ராகுல் காந்தி இப்ப தொகுதிக்கு வருவதற்காக அந்த தொகுதி எதிர்கட்சி தலைவர் வந்து போகக்கூடிய அளவுக்கு நிலைமை சீராகும்.
ஆமா, அது மோசமான வானிலை இது இருக்கு.
ஆமா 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 ஆமா.
பிரியங்கா காந்தி வராங்கன்னு நினைக்கிறேன். ரெண்டு பேரும் வராங்க.
இது முதலமைச்சரே அங்க போக முடியாத அளவுக்கு நிலைமை.
ஆமா, அவரும் சொல்லியிருக்காரு, யாரும் வந்து இவங்களை தவிர மீட்பு பணி குழுவை தவிர வேற யாரும் போக கூடாதுன்னு வேற சொல்லியிருக்காரு.
ஆமா, ஏன்னா அங்க என்ன நிலைமை சீராகல, வெள்ளம் இன்னும் வடியில, மீண்டும் மழை பெஞ்சிட்டு இருக்கு, தொடர் மழை பெஞ்சிட்டு இருக்கு.
தொடர் மழை, தொடர் எச்சரிக்கை.
அப்போ மீண்டும் எப்போது வேண்டுமானாலும் நிலச்சரிவு ஏற்படலாம். நீங்க அங்க முழுமையான போக்குவரத்து அனைத்து தடை செய்யப்பட்டிருக்கு. மக்கள் அச்சத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். மீண்டும் எப்போ நிலச்சரிவு ஏற்படும்னு தெரியல. பல பேர் உறவினர்களை தேடிக் கொண்டிருக்காங்க. பல சோகங்கள், கடவுளின் தேசம் பல சோகங்களை தொடர்ந்து சந்தித்துக் கொண்டிருக்கிறது. கடந்த வருடம் நடந்த வெள்ளப்பெருக்கிலிருந்து மீண்டு வருவதற்குள் மீண்டும் இது போல மண் சரிவு. கேரளாவை பொறுத்தவரை இயற்கை நிலம், அந்த இயற்கை நிலத்துல தொடர் மழை, மண் சரிவு, இது காலம் அவர்களுக்கு கொடுத்திருக்கிற மிகப்பெரிய சோகம். இந்த சோகத்திலிருந்து மீண்டு வருவதற்கு அவர்கள் ஒரு மிகப்பெரிய விலை கொடுக்க வேண்டியிருக்கும். காரணம், அந்த மேட்டு பகுதியில் இருந்து அங்கிருந்து வெளியேற வேண்டி வரும், அந்த நிலங்களை இழக்க வேண்டி வரும். காரணம், இரவில் தூங்கி கொண்டிருந்தவர்கள் காலையில 2 மணி முதல் 6 மணி வரை பல பேர் உறக்கத்திலே மரணமடைந்திருக்கிறார்கள்.
அதுதான் மிகப்பெரிய ஒரு சோகங்கள். உண்மையில கடவுளின் தேசம் என போற்றக்கூடிய அந்த இடத்தில் பல பேர் வந்து நம்மளுடைய நம்பிக்கையின் பேரு கடவுளோட போய் சேர்ந்தாங்க அப்படின்னு சொல்றதோட, இனிவர காலங்களில் வந்து அந்த தேசத்தை மீட்டெடுக்க வந்து நாம் எல்லோரும் பிரார்த்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.